ஸ்நேக சம்வாதம் என்ற பெயரில் மற்ற மதங்களை விமர்சித்ததுதான் இதற்கெல்லாம் காரணம்.
സ്നേഹസംവാദത്തിന്റെ പേരിൽ മറ്റ് മതവിഭാഗങ്ങളുടെ വേദമന്ത്ര തന്ത്രങ്ങളെ കടത്തിയെടുത്ത് വിമർശിച്ചതാണ് വലിയ കുഴപ്പം.
மற்ற மதங்களில் வேத மந்திர தந்திரங்களை எடுத்து விமர்சனம் செய்ததுதான் இந்த குழப்பங்களுக்கு எல்லாம் காரணமாகும். பழைய காலங்களில் எந்த முஸ்லீம் அறிஞர்களும் மற்ற வேதங்களை கேவலமாக விமர்சனம் செய்வது வழக்கம் கிடையாது.
പണ്ടതില്ലായിരുന്നു. ഒരു ഇസ്ലാമിക വേദിയിലും ഒരു മുസ്ലിം പണ്ഡിതനും ഗീതയെ അല്ലെങ്കിൽ മനുസ്മൃതിയെ ഉദ്ധരിച്ച് പരിഹസിച്ച് കളിയാക്കി പറയാറില്ലായിരുന്നു.
சமீப காலங்களில் அப்படி செய்ய ஆரம்பித்து உள்ளனர்.
അടുത്ത കാലത്തത് തുടങ്ങി.
படித்த பிற மத மனிதர்கள் தங்களுடைய சமய நம்பிக்கைகளை கேவலப்படுத்தும் இந்த சயம் பெரிய பாதிப்பை உண்டாகும் என்று உணர்ந்தவுடன் அவர்கள் இரண்டு செயல்களை செய்ய தொடங்கினர்.
അപ്പൊ ബോധവാന്മാരായ ആ മതത്തിന്റെ ആളുകൾ ഇങ്ങനെ പോയാൽ നമ്മുടെ മതദർശനങ്ങളെ ഇകഴ്ത്തുന്ന പരിഹസിക്കുന്ന ഈ രീതി നമുക്ക് അപകടം ചെയ്യുമെന്ന് അവർ തിരിച്ചറിഞ്ഞപ്പോൾ രണ്ട് കാര്യം ചെയ്യാൻ തുടങ്ങി. ഒന്ന്, അവരും അതുപോലെ ഇസ്ലാമിക ദർശനങ്ങളെ വ്യാഖ്യാനിച്ച് കളിയാക്കാൻ തുടങ്ങി.
அவர்களும் நம்முடைய வேத நம்பிக்கைகளை படித்து விமர்சிக்க ஆரம்பித்தனர்.
അപ്പൊ നമുക്ക് വികാരമിളകി. അപ്പൊ നമുക്ക് വികാരമിളകാൻ പറ്റുമോ?
உடனே நமக்கு எரிச்சல் வர ஆரம்பித்து விட்டது. எப்படி எரிச்சல் அடையலாம்?
അവരുടേതിനെ കുറിച്ച് നമ്മൾ പറഞ്ഞപ്പോൾ ഒരു കുഴപ്പമില്ല, വിശദീകരിച്ചൊന്നും ഓരോന്നും പറയുന്നില്ല.
அவர்களை பற்றி நாம் பேசிய பொழுது நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை என்றால் நம்மளை பற்றி பேசும் பொழுது மட்டும் எப்படி?
നമ്മളത് പറഞ്ഞപ്പോഴേക്ക് നമ്മൾ മാത്രം ചൂടാൻ.